ஏய், அரவிந்தனை கூப்பிடு.
சரிங்கய்யா. அண்ணே, ஐயா உன்னை கூப்பிடுறாரு.
எதுக்குடா?
டைரியில ஏதாவது கிறுக்குனியா?
ஆ,
ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு, உன்னை கூப்பிடுறாரு.
ஆ, என்ன இதெல்லாம்?
நேற்று எட்டு ஃபாரம் முடிச்சு ஃபைனல் காமிச்சாச்சு.
இப்படி கண்டதையும் கிறுக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கியா?
ரேப்பருக்கு ஆர்டர் கொடுக்கலன்னு பையன் சொன்னான், நான் கொடுத்துட்டேன்.
உன்னை ப்ரூஃபை திருத்த சொன்னா நீ சமுதாயத்தை திருத்த போறியா?
ரெண்டு ஃபாரம் ப்ரூஃப் திருத்தி மிஷின்ல ஏத்தியாச்சே.
என்ன இது? நான் ஏதோ ஒண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிய.
வந்து இன்னைக்கு டெலிவரி பண்ணிட்டு புக்கெல்லாம் கூட ரெடியா இருக்கு.
கொஞ்சம் இரு. ஆமா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்னமோ வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கே. நீ என்ன ஒரு முதலாளியாவே மதிக்கலையே?
நீங்க எனக்கு முதலாளியா? எனக்கு அப்பா தானே? என்ன உங்க புள்ள மதம் நடத்துறீங்க?
இந்த காலத்து பிள்ளைகிட்ட பேசி சமாளிக்க முடியாது. அரவிந்தா, அரவிந்தா, நீ உடனே புறப்பட்டு இந்த விலாசத்துக்கு போயிட்டு வா.
ஏன்
ஒரு புஸ்தகத்துக்கு ரைட்ஸ் வாங்கணும்.
இந்த ப்ரூஃபை திருத்தி முடிச்சுட்டு போறேனே.
அதை அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா, நீ உடனே போயிட்டு வா. ஏன்னா நீ போனா தான் சாமர்த்தியமா பேசி ரைட்ஸ் வாங்கிட்டு வருவ. அதுக்கு தான் தாமதிக்காத, போயிட்டு வந்துரு.
சரி சரிப்பா.
தம்பி, நீங்க யாரு? உங்களுக்கு யார் வேணும்?
பேராசிரியர் அழகிய சிற்றம்பலம் வீடு பூட்டி இருக்க.
ஆமா, அவங்க இந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி போயிட்டாங்க.
அப்ப இப்ப எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
பக்கத்து தெருவில் நாலாம் நம்பர் வீடு.
ரொம்ப நன்றிங்க. பாப்பா, பாப்பா,
நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
பேராசிரியர் அழகிய சிற்றம்பலம்.
அவரு எங்க அப்பா தான். அவரு செத்து போயிட்டாரு. நீங்க இப்படி உட்காருங்க, நான் எங்க அக்காவை கூப்பிடுறேன். அக்கா, யாரோ வந்திருக்காங்க.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் மீனாட்சி அச்சத்திலிருந்து வரேன். பேராசிரியர் அழகிய சிற்றம்பலத்தோட புத்தகங்களை நாங்க மலிவு விலையில வெளியிட விரும்புறோம்.
உங்க அப்பா எழுத்த தவிர விற்கிறதுக்கு வேற என்ன இருக்கு? உன்னையும் உன் தம்பி தங்கைகளையும் தான்.
புத்தக உரிமையை நான் யாருக்கும் கொடுக்கறதா இல்ல.
ஐ, ஏணி மேல போயிட்டேனே,
எழுத்தாளன் பேனால மைய மட்டும் ஊத்தி எழுதல, அவங்க ரத்தத்தையே நிரப்பிதான் எழுதுறாங்க. எல்லா எழுத்தாளர்களும் ஏழைங்கிறதுனால புத்தக வியாபாரிங்க அவங்கள ரொம்ப ஏமாத்துறாங்க.
எல்லாரையும் ஒட்டுமொத்தமா எடுத்தெறிஞ்சு பேசுறாதீங்க.
நான் அப்படித்தான் பேசுவேன். எழுத்தாளங்கிறவன் எழுதும் போது மட்டும்தான் குனியணும். எதுக்காகவும் யாருக்காகவும் அவன் தலை குனிய தேவையில்லை.
இன்னும் மேல போயிட்டேனே.
உங்க மனசு சரியில்லை போல இருக்கு. நான் இன்னொரு நாள் வரேன்.
உங்களை மறுபடியும் எதிர்பார்க்க நான் தயாரா இல்ல.
அன்னைக்கு மயங்கி விழுந்தீங்களே, அந்த நடுத்தருல உங்க அப்பா கத்து கொடுத்த நல்ல குணங்களை விட்டுட்டீங்க போல இருக்கு. நான் வரேன்.